சர் ஏ.டி. பன்னீர்செல்வம் 1888ஆம் ஆண்டு பிறந்தார். சர் ஏ.டி. பன்னீர்செல்வம் 1916ஆம் ஆண்டு நீதிக்கட்சி தொடங்கப்பட்ட போது அதில் இணைந்து பிராமணர் அல்லாதோரின் உரிமைகளுக்காக உரத்து குரல் எழுப்பினார். 1930, 1931இல் லண்டனில் நடைபெற்ற வட்டமேஜை மாநாட்டில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் மற்றும் தனித்தொகுதி கேட்டும் உரையாற்றினார். சென்னை மாநில சட்டமன்ற உறுப்பினராகவும் நிதி உள்துறை அமைச்சராகவும் பணியாற்றிய இவர் தஞ்சை மாவட்ட கழக தலைவராக பணியாற்றிய போது ஆதிதிராவிட மாணவர்களுக்காக விடுதி ஒன்றை தஞ்சையில் ஏற்படுத்தினார். சமூக போராளியான சர் ஏ.டி. பன்னீர்செல்வம் 1940ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்திய அமைச்சருக்கான செயலாளராக நியமிக்கப்பட்ட நிலையில் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்காக லண்டன் சென்றபோது விமான விபத்தில் உயிரிழந்தார். இவரின் மறைவிற்கு பெரியார் தன்னுடைய குடியரசு இதழில் இரங்கல் கடிதம் எழுதினார். அந்நாளை ஆண்டுதோறும் துக்க நாளாக கடைபிடிக்கும்படி தன்னுடைய தொண்டர்களுக்கு அறிவுறுத்தினார்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட_மாதம்.